ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சேனல் எதை பத்தி பார்க்க போறோம்னா வாசோடைலேட்டர்ஸ். வாசோடைலேட்டர்ஸ்ன்றது வந்து ஒரு ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் ட்ரக். இது எதுக்காக கொடுப்போம்னா, பேஷண்ட்டோட வெசல்ஸ் வந்து கன்ஸ்ட்ரிக்டா இருக்கும்போது இது கொடுக்கறதுனால பேஷண்ட்டோட வெசல்ஸ் வந்து நார்மலா டைலேட் ஆகிடும். அதனால அவங்களுக்கு பிளட் ஃப்ளோ நார்மலாக நடக்கும்.
இப்போ வந்து மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் பார்க்க போறோம். இதுல வந்து என்ன அப்படின்னா, பேஷண்ட் வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிஃபரல் வாஸ்குலர் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அதனால பிளட் ஃப்ளோ வந்து கம்மியா இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து பிபி வந்து அதிகமா இருக்கும். இதை நார்மல் பண்றதுக்கு தான் நம்ம வந்து வேசோ டைலேட்டர் வந்து கொடுக்குறோம். அப்போ வந்து வாஸ்குலர் ஸ்மூத் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இதனால பெரிஃபரல் வாஸ்குலர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகும். இதனால பிபியுமே அவங்களுக்கு கம்மியாகும்.
இது யார் யாருக்கு கொடுக்கலாம்னா systemic hypertension, stroke, peripheral vascular disease, heart failure.
இந்த ட்ரக் யாருக்கெல்லாம் தரமாட்டாங்க அப்படின்னா, மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் இருக்கவங்களுக்கும் ரீனல் இம்பேர்மெண்ட் இருக்கவங்களுக்கு இந்த ட்ரக் மெயினா தரமாட்டாங்க.
இந்த ட்ரக்கோட அட்வர்ஸ் எஃபெக்ட் என்னன்னா headaches, dizziness, palpitation, hypotension. Peripheral vasoconstriction பண்றதுனால ரெடியூஸ்டு மயோகார்டியல் பிளட் சப்ளைவா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.